தஞ்சை மேம்பாலம் பகுதியில் செயல்படும் பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் சாதாரண மாணவர்களைப் போல் தாங்களும் கடலினுள் சென்று காலை நனைத்து தண்ணீரில் மிதந்து அதன் அனுபவத்தை பெற ஆசைப்பட்டனர். இதனை செயல்படுத்தும் வகையில் தஞ்சை ஜோதி அறக்கட்டளை சார்பில் ஒரு நாள் சுற்றுலாவானது பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணாக்கர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இதன்படி தஞ்சையிலிருந்து இரண்டு பேருந்துகளில் பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் என நூற்றி இருபது நபர்கள் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கு அழைத்து வரப்பட்டனர். வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் மாணாக்கர்கள் உற்சாகமாக கடற்கரைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். தகுந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளுடன் ஒவ்வொரு மாணவராக கடலில் இறங்கி முதன் முதலாக தங்கள் கால்களில் கடல் அலைகள் உரசி சென்றதை உணர்ந்து மகிழ்ந்தனர். கடல் அலைகளை தொட்டு பார்த்து மகிழ்ந்த கண் பார்வையற்ற குழந்தைகள் தங்கள் வாழ்நாளில் இப்போதுதான் முதல் முறையாக கடற்கரைக்கு சுற்றுலா வந்து கடலில் இறங்கி மகிழ்ந்ததாகவும், இந்த ஏற்பாடு தங்களுக்கு புது அனுபவமாக இருந்ததாகவும், மற்ற மாணவர்களைப் போல் தாங்களும் கடலில் இறங்க வாய்ப்பு கிடைக்குமா என்ற ஏக்கத்துடன் இருந்த நிலையில் இப்படிப்பட்ட சுற்றுலா தங்களை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது என்றும் கூறினர். முன்னதாக சிக்கல் சிங்காரவேலவர் கோவிலிலும் பார்வை மாற்றுத்திறன் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் இறை வழிபாடு மேற்கொண்டனர்.